விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
எவரெஸ்ட் மேன் என்று அழைக்கப்படும் ஐம்பத்து நான்கு வயதான நேபாளத்தைச் சேர்ந்த மலையேறும் வீரர் கமிரீட்டா இருபத்தொன்பதாவது முறையாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி வரலாறு படைத்திருக்கின்றார். எவரெஸ்ட் சிகரமானது கடல் மட்டத்திலிருந்து எட்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு தசம் எட்டு ஆறு மீட்டர் உயரத்தில் காணப்படுகின்றது. இது பூமியின் மிக உயரமான மலை சிகரமாகும். இந்த நிலையில் எவரெஸ்ட் மலையடிவாரத்தில் செர்பா சமூகத்தைச் சேர்ந்த கமிரீட்டா இருபத்தொன்பதாவது முறையாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி தனது சொந்த சாதனையை முறியடித்திருக்கின்றார். மலையேறுவோருக்கு வழிகாட்டியாக ஆரம்ப காலத்தில் இருந்து வந்த இவர் எவரெஸ்ட் சிகரத்தை முதன்முறையாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு தனது இருபத்தி நான்காவது வயதில் ஏறியுள்ளார். கின்னஸ் சாதனை புத்தகத்தின்படி எவரெஸ்ட் மேன் என்று அழைக்கப்படும் இவர் ஒவ்வொரு ஆண்டும் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்து சாதனை படைத்திருக்கின்றார். காத்மாண்டுவிலிருந்து ஸ்பிரிங் சீசன் எவரெஸ்ட் பயணத்தை இருபத்தெட்டு பேர் கொண்ட குழுவுடன் மேற்கொண்ட கமிரீட்டா உலகின் மிக உயர சிகரமான எவரெஸ்ட் சிகரத்தின் எழுபத்தொரு ஆண்டு கால மலையேறுதல் வரலாற்றில் அதிக தடவைகள் எவரெஸ்ட் சிகரத்தின் மீது ஏறியவர் என்ற சாதனையை படைத்திருக்கின்றார். அதேபோல இந்த எவரெஸ்ட் சிகரம் ஏறும் நடவடிக்கைகளில் நேற்று மொத்தமாக இரண்டு சாதனைகள் முறியடிக்கப்பட்டிருந்தன. அதில் முதலாவது கமிரீட்டா இருபத்தொன்பது தடவைகள் மலையின் உச்சியை எட்டிய உள்ளூர்வாசியாகவும், பிரித்தானியாவை சேர்ந்த கேண்டன் கூல் பதினெட்டு முறை இந்த எவரெஸ்ட் சிகரத்தை சென்றடைந்த வெளிநாட்டவர் என்ற சாதனையினையும் படைத்திருக்கின்றார்கள். இதேவேளை எவரெஸ்ட் சிகரம் ஏறும் காலம் தற்போது ஆரம்பமாகி இருக்கின்ற நிலையில் எதிர்வரும் சில வாரங்களுக்கு இந்த நடவடிக்கைகள் தொடரும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஷெபா ரென்சிங் நோர்கே என்பவரும் அவரை தொடர்ந்து எட்மண்ட் ஹிலரி ஆகிய இருவருமே முதன் முதலாக இந்த சிகரத்தை எட்டியவர்கள் என அந்த காலகட்டத்தில் உறுதிப்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் பல தசாப்த காலமாக பலர் இந்த ஆபத்தான முயற்சியை மேற்கொண்டிருக்கின்றார்கள். சிலர் அதில் வெற்றி பெற்ற நிலையில் பெரும்பாலானவர்கள் தமது முயற்சியினை தொடர முடியாமல் கைவிட்டிருக்கின்றார்கள். இது தவிர எவரெஸ்ட் சிகரத்தின் மீது ஏறுகின்ற முயற்சியில் சிலர் தமது உயிரையும் இழந்திருப்பதாக வரலாற்றில் பதிவாகியிருக்கிறது.